கணபதே நமக. திகடச்சக்கர செம்முக மைந்தனான் ஜகடச்சக்கர தாமரை நாயகன் விகடச்சக்கர விண்கனியாய் உரை சகடச்சக்கரன் தாளினை போற்றுவோம். ஓம் கணபதே நமக. ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய செய்திகள், நிகழ்ச்சிகள் என் சித்தர்களின் எந்திர மந்திர பிரபஞ்ச ரகசியங்கள் தொடர்புகள். எந்திரங்கள் என்றால் என்ன? இதை சித்தர்கள் ஏன் வைத்தார்கள்? இதற்கும் பிரபஞ்சத்துக்கும் என்ன தொடர்பு? அதை நாம் பண்ணுவதால் என்ன பயன் என்பதை நாம் இன்று பார்ப்போம். இப்பொழுது எந்திரம் அப்படிங்கிறத முழுமையான பெயர் இயந்திரம். இயந்திரம் என்று பொருள். இயந்திரம் என்றால் என்ன? ஒரு ஒரு விசையை நாம் தூண்டும் போது அது பல மடங்காக பல வித பல மடங்காக இயங்கி பல சக்திகளை, அதிகப்படியான சக்திகளை கொடுக்கிறதுக்கு பெயர் இயந்திரம். ஒரு சக்தியை தூண்டியவுடன் பல சக்தியாக அது நமக்கு கொடுக்கும். இதற்கு பெயர் தான் இயந்திரம் என்று பெயர். இதவே எந்திரம் என்று மருவி அழைக்கப்பட்டது. இந்த எந்திரங்கள் ஏன் சித்தர்கள் வைத்தார்கள்? எந்திரங்கள், இதே எந்திரங்கள் பிரபஞ்சத்தில் அண்டவெளியில் ஆகாய எந்திரமாகவும் அண்ட எந்திரமாகவும் அண்டவெளியில் இருக்கிறது. இதை பூமியில் நாம் அதனுடைய சூட்சமத்தை எந்திரங்களாக நாம் பதித்து நாம் நாம் வரைந்து அதை உரு சொல்லும் போது இந்த இயக்கம் தூண்டப்பட்டு மேலே உள்ள அண்டவெளி பர இயந்திரத்தோடு தொடர்பாகி நமக்கு அதிகப்படியான சக்திகளை கொடுக்கின்றது. இதை பிரபஞ்சத்தின் அதிக சக்திகளை கொடுக்கக்கூடிய சூட்சமமாக சித்தர்கள் இந்த எந்திரங்களை கண்டுபிடித்தார்கள். இப்போ இதனுடைய பயன்களையும் இதனுடைய விளக்கத்தையும் நாம் பார்ப்போம். ஒரு எந்திரம், ஒரு கோண எந்திரம், இரு கோண எந்திரம், முக்கோண எந்திரம், நான்கு கோணம், ஐந்து கோணம், ஆறு கோணம் என்று பல கோணங்கள் இருக்கிறது. முதலில் ஆரம்பத்தில் இந்த கோணங்களை பற்றி நாம் பார்ப்போம். இப்பொழுது புள்ளி, இந்த புள்ளி புள்ளியே ஒரு கோணமாகும். ஒரு கோணம் என்பது என்ன? இந்த புள்ளி, சித்தர்கள் இந்த புள்ளியை ஒரு கோணம் என்று கூறினார்கள். பூமி எழுத்து என்றும் சொல்வார்கள், விந்து என்றும் விந்து என்றும் சொல்வார்கள். சூட்சமாக இந்த புள்ளிக்கு பல பெயர்கள் நம் சித்தர்களால் வர்ணிக்கப்பட்டு வருகிறது. இந்த புள்ளி ஒரு கோணம். ஒரு கோணம் என்பது என்ன என்றால் புள்ளி. இதுக்கு விந்து என்றும் ஊமை எழுத்து என்றும் பேசாத எழுத்து என்றும் இதற்கு பெயர். அடுத்தது இரு கோணம். இரு பக்கங்கள் கொண்டது. இது ஒரு பக்கம் ஒரு கோணம், இது இரு பக்கங்கள் கொண்டது இரு கோணம். இப்பொழுது மூன்று கோணம், முக்கோணம். முக்கோணம் என்றால் இது முக்கோணம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று பக்கங்களை கொண்டது முக்கோணம். இரண்டு பக்கங்களை கொண்டது இது இரு கோணம். ஒரு பக்கங்களை கொண்டது ஒரு கோணம். ஒரு கோணம், இரு கோணம், முக்கோணம். அடுத்ததாக நான்கு கோணம். இது நான்கு கோணம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு பக்கங்களை கொண்டது, நான்கு பகுதிகளை கொண்டது நான்கு கோணம். ஐத்து அடுத்தது அறுகோணம். ஐந்து பக்கங்களை கொண்டது அறுகோணம். முதலில் நாம் கோணங்களை தெரிந்து கொள்வோம். அதற்கப்புறம் எந்திரங்கள் எப்படி நாம் செய்வது, எப்படி உருவாக்குவது, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் என்ன எந்திரங்கள் உண்டு என்பதை நாம் பார்ப்போம். இது ஐங்கோணம். ஐங்கோணம். ஒரு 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 கோணம், இரு கோணம், முக்கோணம், நான்கு கோணம், ஐங்கோணம், ஆறு கோணம். ஆறு கோணம். இவையே ஆறு கோணம் என்று அழைக்கப்படுகிறது. இது மாதிரி கோணங்கள் நம் பிரபஞ்ச வழியில் கோடிக்கணக்காக இருக்கிறது. அதுகளை சித்தர்கள் வாங்கி நமக்கு எந்திரமாக தந்திருக்கிறார்கள். இப்படி இப்படி ஒவ்வொரு கோணத்தையும் நாம் புரிந்து அறிந்து நாம் சில சூட்சங்களை தெரிந்து நாம் பயன்படுத்தினால் மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இது போன்று பல கோணங்கள் இருக்கிறது. பல கோணங்களை எந்திரங்களா எந்திரங்களாக ஒரு முழுமையாகிறது. இதனை அடுத்தடுத்து நாம் ஒவ்வொரு கோணங்களை பற்றி விளக்கமாக பார்ப்போம். இப்பொழுது முதன் முதலாக போகர் வழியில் கணபதி எந்திரத்தை பார்ப்போம். பழைய ஆதியில் உருவாக்கப்பட்ட கணபதி எந்திரம், இதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். மூலாதார கணபதி எந்திரம், மூல கணபதி எந்திரம், மூலாதார கணபதி எந்திரம்.
ஆ உ மா. இப்பொழுது மூலாதார சக்கர எந்திரம், மூலாதார கணபதி எந்திரம் போகர வழியில் உருவாக்கப்பட்டது. இது பிற இதற்கு வாசல் போட வேண்டும். ஒவ்வொரு எந்திரக்கும் வாசல் இருக்க வேண்டும். ரீம் கிரீம் கிளி கிளியும் ஸ்ரீம் கிரீம் கிளியும் சவ்வும் சவ்வும் ஸ்ரீம் கிரீம் கிளியும் சவ்வும். கணபதி மூல எந்திரம். கணபதி மூ மூல எந்திரம். இதை நாம் செய்து நம்ம ஒரு செம்பு தகட்டில் நாம் எழுதி கொள்ளலாம். விவிதியிலும் விவிதியை பரப்பி எழுதி நாம் ஜபம் பண்ணலாம். இந்த தகடை வைத்து கணபதி மந்திரம் சொல்லும்போது கணவனுடைய அருள் கிடைக்கும். பிரபஞ்சத்திலும் இந்த எந்திரங்கள் இருக்கிறது. எல்லா எந்திரங்களும் அண்டவெளியில் இருக்கிறது. அண்டவெளியில் இருக்கக்கூடிய எந்திரங்களைத்தான் சித்தர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதை எழுதி நாம் கணபதி மந்திரம் சொல்லிக்கிறலாம் சொல்லிக்கொள்ளலாம். கணபதி மந்திரம். ஓம் கங்கங் கணபதே நமக, ஓம் கங்கங் கணபதே நமக, ஓம் அகார கணபதி, உகார கணபதி, மகார கணபதி, சர்வலோக கணபதி, ஓம் கணபதி என்று நாம் பல தடவை சொல்லி நாம் தியானம் பண்ணிக்கொள்ளலாம். கணபதி சித்தியாகும். வீட்டிலுள்ள தடங்களும் துஷ்ட சக்தியிலும் தீய சக்தியிலும் விலகி நமக்கு நமக்கு எல்லா விதத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல ஒரு தடையில்லாத வாழ்க்கையும் ஐஸ்வர்யமும் காரிய சித்தியும் உண்டாகும். இதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.
இதுபோல் தொடர்ந்து சித்தர்கள் நம்முடைய பதினெட்டு சித்தர்களும் ரிஷிமார்களும் சொன்ன ஒவ்வொரு எந்திரங்களையும் மந்திரங்களையும் நாம் தொடர்ந்து பார்ப்போம்.